ஆஹ் நோய்க்காக நம்ம ஜெபிக்கிறோம். ஜெபிக்கும் போது நம்ம விசுவசிக்கிறோம், கடவுள் ஏற்கனவே நம்ம குணப்படுத்திட்டார். அப்ப நம்பிக்கையோட நம்ம அறிக்கை செய்யும் பொழுது இப்போ குணமாகுன்ற ஒரு நம்பிக்கையில தான் நம்ம ஆஹ் நோய்களுக்காக ஜெபிக்கிறோம். நிறைய நேரத்துல குணமாகுது, ஒரு சில நேரங்கள்ல அந்த நோய் கொஞ்சம் டிலே ஆகுது. அப்ப நம்முடைய எங்க ப்ராப்ளம்? அப்போ எத்தனை பேர் இதை ஃபீல் பண்றீங்க? சில நேரத்துல ஜ- நோய்களுக்கு ஜெபிக்கும் போது கொஞ்சம் டிலே ஆகுது. எத்தனை பேர் அந்த மாதிரி ஃபீல் பண்ணிருக்கீங்க? ஓகே, ஒரு சகோதரர் சொல்றாரு, ஒரு சிலருக்கு அந்த மாதிரி ஒரு பிரச்சனை. குட். அப்போ எங்க ப்ராப்ளம்? நம்ம ஜெபிக்கிறோம், ஆன் the ஸ்பாட்ல ஹீலிங் நடக்கலன்னா வேர் is the problem?
விசுவாசத்துல தான்.
யாருடைய விசுவாசத்துல ப்ராப்ளம்?
நம்பி நம்ம என்னுடைய விசுவாசம்.
ஓகே, வேற யாராவது?
நம்மளோட ஃபெய்த்ல ப்ராப்ளம்.
ஏன் சிஸ்டர் என்னையும் சேர்த்துக்கிறீங்க?